வணக்கம். Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
காலம் என் பேரை பேசும்போது வாழ்வு எனது வாசல் வருது, நேரம் இனிதாக யாவும் சுகமாக.
மோகன் சார் நடித்த ஒரு திரைப்படம் எடுத்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் பல ரசிகர்கள் பல திரைப்படங்கள் எடுத்த லொக்கேஷனை பற்றி கேட்குறீங்க. ஆனால் ஒரு ரசிகர் போட்ட க கமெண்ட் நான் படித்தேன். அதில் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, மோகன் சார் நடித்த திரைப்படம் எடுத்த ஏதேனும் ஒரு இடத்த போடுங்கன்னு கேட்டிருந்தாருங்க. அதன் பிறகு தான் நான் நான் ஆய்வு செஞ்சு பார்த்தா நம்ம சேனலில் மோகன் சார் நடித்த திரைப்படங்களை பற்றி வீடியோவே இது நம்ம போடணும்னு. அது பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன் சாரோட திரைப்படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்கு, இந்த ஸ்டூடியோக்குள்ளே, இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஹவுஸ்க்குள்ளே அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. ஒரு சில படங்கள் தான் வெளிப்புற படப்பிடிப்பு இருக்குங்க. அந்த அடிப்படையில் நான் தேடினப்ப எனக்கு டக்குன்னு ஒரு வெளிப்புற படப்பிடிப்பு காட்சி கிடைச்சது. தென்றலே என்னை தொடு இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை ராகம் இதுவே இதுவே.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
கண்ணனே நீ வர காத்திருந்தேன், ஜன்னலில் பார்த்திருந்தேன்.
கண்விழி தாமரை
ஜெயஸ்ரீ மேடம் நடிச்சிருப்பாங்க.
புதிய பூவிது பூத்தது, இளைய வண்டுதான் பார்த்தது.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியாகிருக்குங்க. இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகுறதுங்க. முப்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும் என்பதை பற்றியும், இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம.
நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா,
நான்கு கண்கள் பாடும்.
காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட திருநீர்மலைங்க. இது பார்த்தீங்கன்னா தாம்பரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், தற்போது புதிதாக கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. எங்கே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற பெருமாள் கோயில் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அடி அடிவார பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் நீர்வண்ண பெருமாள் கோயில். மலைக்கு மேலே மூன்று பெருமாள் இருக்காங்க. மொத்தம் நான்கு பெருமாள்கள் இருக்காங்க. இந்த இடத்துல தாங்க இந்த திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி எடுத்திருப்பாங்க.
தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தம் இன்றி முத்தம் இடும்.
முதல் கட்ட காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க ஒரு லாரி வந்து நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
அப்பா,
இந்த இடத்தினுடைய பேரை வெண்ணிலாடமூர்த்தி சார் சொல்கிற மாதிரியும் ஒரு காட்சி இந்த படத்தில் எடுத்திருப்பாங்க.
இதான் திருநீர்மலையா?
அட இதான் திருநீர்மலை.
அப்ப கல்யாணத்தை நிறுத்திங்க, நாங்க வரோம்.
திருநீர்மலைங்கிற விபூதியா கொட்டி கிடக்கும்னு நினைச்சேன்.
மோகன் சார், தேங்காய் சீனிவாசன் சார், வெண்ணிலாடமூர்த்தி சார் என மூணு பேருமே இறங்கி இந்த படிக்கட்டு மேலே ஏறி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பண்ண பாவத்துக்கெல்லாம் படிக்கட்டு ஏற வச்சிட்டான் பத்தியா பக்கமா.
என்னால் அந்த படிக்கட்டு ஏற முடியல சாமின்னு சொல்லி நம்ம தேங்காய் சீனிவாசன் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியை இதே படிக்கட்டில் எடுத்திருப்பாங்க.
உன்னுடைய காதலி கழுத்துல நீ தாலி கட்டினாலும் என்னால அட்சதை போட முடியாதே.
ஏன்
மேல் மூச்சு கீழ் மூச்சு பின்னுதுராயப்பா.
மூணு பேரும் ஏறும்போது இந்த கோயில் கோபுரம் தெரிகிற மாதிரியும் கீழே படிக்கட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ மேலே ஷீட்டு போட்டிருக்காங்க, அதனால் நம்மளால் கோயில் கோபுரத்தை கவர் பண்ண முடியலைங்க.
ஏப்பா இங்க டோலி கீழி கிடையாதா?
கருங்கல் கிடைக்கிறதுக்காக இவ்வளோ உயரமாக படிக்கட்டு கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு தேங்காய் சீனிவாசன் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
கருங்கல் இவ்வளவு சீப்பா கிடைக்குதுன்னு இத்தனை படியா கட்டுறது? ஏதோ ஏறணுமா சாமி கும்பிட்டோமா இறங்கணுமான்னு இருக்க வேண்டாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தாங்க மாப்பிள்ளை உட்காந்துருக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
தப்பா நினைக்காதீங்கம்மா, கூட பிறந்த மாதிரி நினைச்சீங்க.
கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி நம்ம வெண்ணிலாடை மூர்த்தி சார் பேசுகிற காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், இந்த இடம் காமிச்சிருப்பாங்க.
அதை விடு, தாம்பத்தியம் என்ன சும்மாவா? ஆயுசு போல அனுபவிக்க வேண்டிய விஷயம் சார்.
ஆமா சார், சில பேர் உண்மை தெரியாம விளையாட்டா தாலி.
கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் சொல்லி நம்ம தேங்காய் சீனிவாசன் சார் சொல்லுவாருங்க. அந்த காட்சியில் அதை பார்த்தீங்களா, இந்த சிற்பங்கள் அப்படியே தெரியுங்க பின்பக்கமாக.
நிறுத்தணுமா? என்ன உளறீங்க? பின்ன சார், கல்யாணம்ன்றது என்ன? எத்தனை காலத்து பயிர்? எத்தனை காலம்?
One thousand.
ஆயிரம் காலத்து பயிர் தெரியுமா?
மாப்பிள்ளைகிட்ட போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு என்னோட காதலின்னு சொல்லிட்டு நம்ம மோகன் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே மண்டபத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இதை எடுத்து காட்டேன்.
இதை பாருங்க சார், நானும் அவளை சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸ்.
இதெல்லாம் ஆரம்பத்தில் எடுத்த போட்டோ, அதுக்கப்புறம் போட்டோ எடுக்க முடியாத அளவுக்கு டெவலப் ஆகி போச்சு.
ஃபோட்டோ வாங்கி பார்த்தா மாப்பிள்ளை மோகன் சார் அடிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க.
இந்த பொண்ணை தானே நீ காதலிச்ச?
அட ஆமா சார், நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை தான் நான் காதலிச்சேன்.
என்ன சார் இப்படி அவசரம்?
தேங்காய் சீனிவாசன் சாரை அடித்து கீழே தள்ளுவாங்க. அப்போ விழும்போது பார்த்தீங்கன்னா அப்போ இதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மேடை மாதிரி இந்த இடம் கவர் ஆயிருக்கும் பாருங்க.
இந்த போட்டோ எடுக்கணும் தானே, அவனுக்கு எனக்கு சம்மந்தமே இல்ல. அப்பா ஐயோ,
வெண்ணிலாட மூர்த்தி சாரை தள்ளும்பொழுதும் இதே இடத்துல தான் தள்ளியிருப்பாங்க. அவரோட பக்கத்தில் வந்து விடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அப்பையும் இந்த திண்ண மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது கவர் ஆயிருக்கும் பாருங்க.
அடி விடாத.
நியாயமா பேசுற.
அப்பா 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 அப்பா, என்ன கண்ணா லேசா தானே அடிபட்டது.
மோகன் சார் வந்து விடுற காட்சியும் இதே இடத்துல எடுத்திருப்பாங்க. மூணு பேரும் வரிசையாக படுத்திருக்கிறப்ப இந்த இடத்துல அப்படி நல்லா காமிச்சிருப்பாங்க.
அப்படி வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். இப்படி வா இப்படி வா, சேஃபா வந்து சேர்த்துட்டான். பத்திரிகையை சரியா படி.
கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு தேங்காய் பழம் கொடுக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி தேங்காய் சீனிவாசன் சார் கேட்பார் பார்த்தீங்களா. அந்த காட்சி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க.
ஏங்க கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு மரியாதைக்கு தேங்காய் பழம் கொடுப்பாங்களா? அது இல்லையா?
புடிச்சு கட்டுங்கடா இவங்கள.
இதே இடத்துல தேங்காய் சீனிவாசன் சார், வெண்ணிலாட மூர்த்தி சார், மோகன் சார் என மூணு பேரும் காலை தூக்கிட்டு வித்தியாசமாக நடக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ஜெயஸ்ரீ மேடம் வந்து நிற்கிற மாதிரி ஒரு காட்சியை இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
I'm sorry Raghu, பொய்யான பத்திரிகையை நான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி அனுப்பி நான் உங்களை ஏமாத்திட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
அவங்க சாரி கேட்டு பேசக்கூடிய காட்சியில் பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய நீர்வன பெருமாள் கோயிலுடைய கோபுரங்கள்லாம் கவர் ஆகிருக்கும் பாருங்க. இப்போ கொஞ்சம் செடி கொடிகள் மறைச்சிருக்கிறதால கொஞ்சம் குறைவாக தெரியுது, அப்போ நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
ரகு, உன் டெலிகிராம் கிடைச்சது. நீ மாலுவை தேடிட்டு இங்க வருவேங்கிற நம்பிக்கையில தான் நாங்க.
நீ கீழே இருந்து மேலே வா, நீ மேலே இருந்து கீழே போ, ரெண்டு பேரும் போய் கட்டி பிடிச்சிங்க, நாங்கள் சுபம் போட்டு முடிச்சிடறோம்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த படிக்கட்டிலே எடுத்திருப்பாங்க.
நீ இங்க இருந்து ஓடு, மாலு அங்க இருந்து ஓடி வரட்டும், இடையில ரெண்டு பேரும் சேர்த்து கட்டிங்க.
அதோட கதை முடிஞ்சது, சுபம் போட்டுருவோம்.
நம்ம பெரும்பாலும் நம்ம போடுற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலான படங்களை போடுறோங்க. அப்போ இருக்கக்கூடிய இயற்கையினுடைய மாற்றங்கள் இப்போ நிறையா வந்து போச்சு. அகலமாக இருக்க தெருவெல்லாம் குறுகி போச்சு, கட்டடங்கள் மாறி இருக்குது, நிறையா இருக்குது. நம்ம காட்டக்கூடிய காட்சியுடைய உண்மைத்தன்மை இருக்கணும் என்பதற்காக தான் நாம் நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்து செயல்படுகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து நம்ம எடுக்கிறோம். அதனால தான் நீங்கள் கேட்குற பல லொக்கேஷன்கள் தாமதமாகிறது. யாரும் கவலைப்பட வேணாம், விரைவில் நம்ம நிச்சயமாக போடுவோம்.
நாங்க மாப்பிள்ளை நலந்தானா, எல்லாரும் வீட்டுல சுகந்தானா.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கீழே இருக்கிற அந்த பெல் பட்டன் மறக்காமல் அமுத்துங்க, சரிங்களா?
அந்தி மயக்கம்மா எந்த மாமா வந்த நெருக்கம்மா அடி என்னம்மா கண்ணு.